Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Vijay கட்சியில் மூன்றாம் நிலையில் உள்ள பொருளாளர் வெங்கட்ராமன் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதால் கட்சியினர் குழப்பமடைந்திருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். தமிழக வெற்றி கழகத்தினுடைய அன்றாட பணிகளை செயல்பாடுகளையும் ஒருங்கிணைக்க புதியதாக ஒரு நிர்வாக குழுவை நியமித்து அக்கட்சியினுடைய தலைவர் விஜய் அறிக்கை வெளியிட்டிருந்தார் நேற்றைய தினம். அந்த அறிக்கையில் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, கொள்கை பரப்பு பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அருண் ராஜா, இணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய நிர்மல் குமார் என மாவட்ட நிர்வாகிகள், கட்சி சார்ந்த உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் என மொத்தமாக இருபத்தி எட்டு பேருக்கு இடம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. விஜயனுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் இந்த புதிய நிர்வாக குழு இயங்கும் என்ற ஒரு தகவலையும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அந்த புதிய நிர்வாக குழுவினுடைய ஆலோசனை கூட்டம் இன்று காலை சற்று நேரத்தில் பனையூரில் இருக்கக்கூடிய கட்சி தலைமை அலுவலகத்திலும் நடைபெற இருக்கிறது. இந்த அறிக்கையை உற்று கவனிக்கும் போது ஒரு முக்கியமான தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது விஜய்க்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த், அவருக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய கட்சி கட்சி அமைப்பு ரீதியிலாக இருக்கக்கூடிய பொறுப்பில் மூன்றாவது பொறுப்பில் இருக்கக்கூடிய, அதாவது பொருளாளர் பொறுப்பில் இருக்கக்கூடிய வெங்கட்ராமனுக்கு இந்த நிர்வாக குழுவில் இடம் மறுக்கப்பட்டிருக்கிறது. காரண இதற்கான காரணங்கள் வெளிப்படையாக சொல்லாவிட்டாலும் கூட அண்மை காலங்களில் நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளின் அடிப்படையில் கட்சியினுடைய உயர் பொறுப்பு மிக்க அந்த பொருளாளர் பதவியில் இருக்கக்கூடிய வெங்கட்ராமனை கட்சியினுடைய தலைமையும் நிர்வாகிகளும் தொடர்ந்து புறக்கணித்துக் கொண்டிருப்பதாகவே நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அதற்கு உதாரணமாக நேற்று முன்தினம் இந்த கரூர் பெருந்துயரத்தில் பாதிப்புக்குள்ளான உயிரிழந்த குடும்பங்களை சேர்ந்த நபர்கள் மற்றும் அவர்களுடைய கரூர் பெருந்துயரத்தில் காயமடைந்து பாதிக்கப்பட்ட நபர்களை சென்னை அடுத்த மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் விடுதிக்கு அழைத்து வந்து அங்கு விஜய் சந்திக்கக்கூடிய நிகழ்வு நடைபெற்றது. அந்த சந்திப்பு நிகழ்ச்சியில் கட்சியினுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் கூட அந்த விடுதிக்குள் அனுமதிக்கப்பட்ட நிலையில் கட்சியினுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய வெங்கட்ராமனுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. பத்து முதல் பதினைந்து நிமிடங்களாக அவர் உள்ளே அனுமதிக்கப்படாமலும் பவுன்சர்கள் மூலமாக தடுத்து நிறுத்தப்பட்ட காட்சிகளும் நமக்கு வெளியாகி இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் கட்சியினுடைய அலுவலகத்தில் நடைபெறக்கூடிய விஜய் தலைமை தலைமையில் நடைபெறக்கூடிய முக்கியமான கூட்டங்களிலும் வெங்கட்ராமனுக்கு தொடர்ந்து அனுமதி மறுக்கப்படுவதாகவும் அவர் புறக்கணித்து வருவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே கட்சியினுடைய பொருளாளராக வெங்கட்ராமன் நியமிக்கப்பட்டாலும் கூட இணை பொருளாளராக விஜயினுடைய அட்மின் என கருதப்படக்கூடிய ஜெகதீஷ் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அவரின் மூலமாகவே இந்த கட்சி சார்ந்த பணிகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பொருளாளர் பதவியிலிருந்து வெங்கட்ராமன் ஓரங்கட்டப்படுகிறாரா, தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறாரா என்ற கேள்வி கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் எழ தொடங்கி இருக்கிறது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.